நீங்க அந்த ஜூம் மீட்டிங்க்கு வந்து இப்ப எந்த ஒரு கட்சியுமே நடத்தாத ஒரு இதை நீங்க செய்யறீங்க. இதோட மக்களுடைய நாடி துடிப்பை வந்து அறிந்துக்கிறதுக்காக நீங்க உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுகள். அடிப்படையில திமுக காரன் இன்னைக்கு வரைக்கும் நான் திமுக தான் இருக்கேன். 89ல இருந்து உறுப்பினர் கார்டு வச்சிருக்கேன். இப்ப நீங்க சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா ஈரோடு செல்வ கணபதி, புலவர் இந்திராகுமாரி, செந்தில் பாலாஜி உட்பட அனைத்து நபர்களுமே, அரங்கநாயகி உட்பட அனைத்து நபர்களுமே அதிமுக இருக்கும்போது, அமைச்சராக இருக்கும்போது திமுகவால் போடப்பட்ட வழக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா 9 பேர் அதிமுக இருந்து வந்தவங்களுக்கு தான் இன்னைக்கு மந்திரி பதவியே இருக்காங்க. துரைமுருகன் சேகர் பாபு, ஈரோடு முத்துசாமி, திருவண்ணாமலை ஏவா வேலு, கரூர் செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன், சாத்தூர் ராமச்சந்திரன், முதுகுளத்தூர் ராஜகண்ணப்பன் உட்பட 9 பேர் அதிமுக கலந்து வந்தவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திமுக மந்திரி பதவி இருக்கிறாங்க. இந்த மூத்த மந்திரிகளா இருக்கிற பொன்முடி, துரைமுருகன், ஐ பெரியசாமி உட்பட இவர்களுக்கு ஒரு மோட்டிவ் இருந்தது உண்மை. அதே போல இன்னைக்கு திமுக இருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்குமே யாருக்குமே எந்த ஒரு மரியாதையும் இல்லை. மூத்த உறுப்பினர்கள், அதாவது என்ன மாதிரி 50 வயதை தாண்டினவங்களுக்கு யாருக்குமே ஒரு மரியாதை இல்லைங்கனால மக்கள் பூரா, எந்த மக்கள் மட்டும் இல்ல, திமுக சேர்ந்தவங்களும் கொந்தளிச்சு போய் தான் இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல வந்து நமக்கு வந்து ஒரு இந்த அதிமுகவுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தலைவர் யாருன்னு பாக்குறது இல்ல, சின்னத்துக்கும் அந்த கொடிக்கும் தான் மரியாதை. அது அதிமுக மட்டும் இல்ல திமுகவிலையும் இருக்குங்கிறது நான் கண்ட மனப்பூர்வமான உண்மை. உங்களுடைய இந்த முயற்சி வந்து அனைத்து உடைய இதுகளுக்கும் இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான்றதுனால நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்ப இதை வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா அவர் வந்து ஈகோ பாக்குறாரு, அது பாக்குறாரு. அவர் 89லயே ஜார்ஜ் ஏன்னு பிரிச்சு இந்த பேர் ஜெயலலிதா சார்பில் நின்று அவர் ஜெயிச்சவர் அவர் எடப்பாடி பழனிசாமி. 2001ல தான் ஓபிஎஸ் வந்தார். அவரோட 12 வருஷம் சீனியரான எடப்பாடி பழனிசாமி கூட வந்து அம்மா வந்து 2 முறை 3 முறை வந்து இந்த ஒரு ஊழல் வழக்கில் உள்ள போறப்ப ஜெயிலுக்கு போறப்ப வந்து அந்த அமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவியை கொடுக்கல, ஓபிஎஸ் நம்பி தான் கொடுத்தாங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து அவருக்கு வந்து ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, எனக்கு தெரியும். இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து நல்ல அடி விழுகணும்னு நினைச்சா ஒற்றுமையை வந்து பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப உங்க பேர்ல உள்ளவர் ஒருத்தர் கரூர்ல kcpalanisamy ஒரு திமுகவுல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருப்பாருன்னு நீங்க அறிஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். செந்தில் பாலாஜி வரவால இப்ப அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. பழையன கழிதலும் புதியன புதியலும்ன்றது நடைமுறைகளை பார்க்குற மாதிரி இது பழசு பூரா கழிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதனால நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்கய்யா. இதுக்கு எனக்கு என்னோட கருத்து வந்து ஒற்றுமை. அதுக்கு நீங்க கூட தலைவராக இருந்தா கூட வந்து சின்னமும் கொடியும் இருந்தா யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்கிறாங்க. இப்ப நாங்க உட்பட. இப்ப அந்த சொல்ற இப்ப நடக்கிற அந்த ஊழல் வழக்கு பூராமே எல்லாம் திமுக காலத்துல போட்ட வழக்கு. இன்னைக்கு வந்து அவங்க காப்பாற்றப்பட வேண்டிய நபர்களா போயிட்டாங்க. தப்பு செஞ்சா தண்டனை அனுப்பிச்சு தான் ஆகணும், உப்பு தண்ணி தண்ணி குடிச்சு தான் ஆகணும்ன்றது பழமொழி தானே.
ஆமா
அதை விடுத்து இன்னைக்கு மத்திய மந்திரியா இருக்கிறவங்க அந்த அவங்கள பாரு, அவங்க ஊழல் செய்யல இவங்க ஊழல் செய்யலன்றது சப்பக்கட்டு கட்டுறது சார்.
ஆமா.
அதாவது ஒரு நல்ல தலைமை. உங்களுடைய முயற்சியினால இது வந்து இந்த கருத்துக்களை சொல்லி இதை நீங்க உங்களை எந்த அளவுக்கு நீங்க கொண்டு போக முடியுமோ கொண்டு போனீங்கன்னா 2024 மட்டுமில்ல 2024 மீண்டும் அதிமுக ஆட்சி அமைகிறதுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கு. பாஜக வேகமா வளர்ந்துட்டு வருது. அதை வந்து நம்ம அடிமைத்தனம் இல்லாம செஞ்சோம்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு இல்லையா?
பாஜகவை எதிர்க்கிறது நான் மட்டும்தான் எதிர்க்கிறேன். ஓபிஎஸ் அடிமையா தான் இருக்காரு, எடப்பாடி அடிமையா தான் இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க ரெண்டு பேரும் எந்த காலத்திலையும் பாஜகவை எதிர்த்து நிக்க மாட்டாங்க, பேச கூட மாட்டாங்க.
கண்டிப்பா பேச மாட்டாங்க.
பாஜகவை எதிர்த்து நிக்கணும்னு பகிரங்கமா போராடுறது நான் மட்டும்தான்.
அதுக்கு தான் அப்ப நான் சொல்றது, நீங்க வந்து ஒரு இந்த தலைமை உங்க தலைமையில வந்தாலே வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்னு என்னோட கருத்து. அதற்கு என்ன ஏற்பாடோ அதை பாருங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே வந்து அவங்க வந்து அந்த அடிமைத்தனத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து அதை எதிர்த்து பேச மாட்டாங்க. அம்மையார் ஆட்சி காலத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் எந்த இதுவுமே இல்லாம எல்லாரும் வந்து அந்த அவங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தா இருந்தாங்க. இன்னைக்கு தடி எடுத்தவங்க கூட தண்டல் கரைங்கிற மாதிரி அவங்க அவங்க அவங்கவுங்க எல்லாருமே வந்து இப்ப இது போராடிக்கிட்டு நான் தான் உண்மையான அதிமுக, நான் தான் உண்மையான அதிமுகங்கிற மாதிரி அந்த மாற்றம் மாறணும். தலைமை பொறுப்புக்கு உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர் வரணும்.
அதை செய்வோம் ஐயா.
அதுக்கு முயற்சி பண்ணுங்க.